இன்னொன்று இந்த டெய்லர் மேட்டை பற்றி ஒன்று சொல்லணும் எல்லா விஷயத்துலையும் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா டெய்லர் எப்படி காட்டும் அப்படின்னா அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் மட்டுமே காமிப்பாங்க ஆனால் இருக்கிற நெகட்டிவெல்லாம் காமிச்சு இந்த நெகட்டிவ் ட்ரெயிலர் ரிலீஸ் பண்ண ஒரே நாங்கள் தான் இருப்போம் கரெக்டாக கருத்து ஸோ அப்புறம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் அவரோட கேட்குறேன் தவறாக தான் மன்னிக்கணும் எங்கிட்ட நாலு கதை சொன்னீங்க கரெக்டுங்களா அதை ரெண்டு கதை தான் எடுத்தீங்க ரெண்டு கதை நீங்கள் எடுக்கல ஏன் என்ன என்ன கேட்காம அந்த முடிவு எடுத்தீங்க ஏன் கிட்ட தான் வரணும் சில ஆதங்கள்லாம் இருக்குல்ல கோபம் தனியா கேட்டிருக்கலாம் சில ரைட்ஸ் கூட எப்படியும் இருக்காங்க அப்படின்னா அந்த ட்ரைலர் நான் ட்ரைலர் ரிலீஸ் அப்போ வரல நான் அதை யூடியூப்ல தான் பார்த்தேன் உங்களுடைய கேள்விகள் உங்களுடைய கோபங்கள்லாம் பார்த்து நான் ரொம்ப மைண்டு நொந்து போயிட்டேன் அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸோ அதுக்கப்புறம் பார்த்து நீங்கள் கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குல்ல ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா நீங்கள் சினிமாவாகட்டும் இந்த சமூகத்தையே முன்னெடுத்துகிட்டு போகிறவங்க நீங்கள் தான் நான் உங்களை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது டீச்சர்ஸ் அப்புறம் அப்பா அம்மா அந்த கேட்டகரி தான் நீங்களும் தப்புன்னா தப்பு ரைட்டுன்னா ரைட்டு நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் பயப்பட மாட்டா மனசாட்சது வேற அது நம்மளுக்கு நம்மளே எடுத்துக்கிற விஷயம் ஆனால் சமூகத்தில் ஒருத்தருக்கு பயப்படுறோம் அப்படின்னா நீங்கள் தான் நீங்கள் தான் அந்த சமூகம் ஸோ நல்ல விஷயத்துக்கு தட்டி கொடுங்க தப்பு நடந்தால் தட்டி கேளுங்க ஸோ இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில ஒரு மாதிரி கனவு கண்மழை நிற்கிற மாதிரி இருக்குது விக்னேஷ் கார்த்திக் என்னுடைய தம்பி அப்படி தான் சொல்லணும் லாக்டவுனில் தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம் நான் சொல்லுவேன் கார்த்திகிட்ட கார்த்திக் இதுதான் என்ன என்ன லாக் லாக்டவுனில் எல்லோரும் மட்டும் லாக் ஆகவலப்பா லாக்டவுன் எல்லோரும் லாக் ஆனால் லீவ் மட்டும் லாக் ஆகும்னு சொல்லுவோம் இந்த கதையை நாங்கள் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் கதை கேட்டோன்னா அடுத்த சேரமான கதையை மறந்துடுவேன் ஸோ அடுத்த தேங்க்ஸ் இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் மெயினாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் டெக்னீஷியலாக இருக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் படம் இதில் நடித்தாங்க இல்லைங்களா அவர் சொன்ன மாதிரி தான் தினேஷ் பரவ சொன்ன மாதிரி தான் அதுக்கெல்லாம் ஒரு கட்ஸ் வேணும் ஏன்னா அந்த கதையை கேட்டு அவரை நம்பி இந்த கதையை பண்ணாங்க இல்லையா அவங்களுக்கு பெரிய நன்றி எனக்கு அப்புறம் தினேஷ் புரோ நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து இங்கே நின்று இருக்குது உங்களுக்கு பெரிய நன்றி ஸோ நான் ஒரு ஒரு முக்கியமான நன்றி சொல்ல மறந்துவிட்டேன் கிரி மாஸ்டர் உங்களுக்கு யாரும் தெரியாது எங்கள் அப்பா மாதிரி அவர் ஸோ நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் அவர் தான் ஸோ மற்றபடி யாராவது விடுபட்டுருந்தால் என்னை மன்னிக்கணும் விக்னேஷ் இன்னொன்று இந்த ட்ரெய்லர் மேற்றை பற்றி இன்னொன்று சொல்லணும் எல்லா விஷயத்துலையும் எல்லா பட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் எப்படி காட்டும் அப்படின்னா அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் மட்டுமே காமிப்பாங்க ஆனால் இருக்கிற நெகட்டிவெல்லாம் காமிச்சு இந்த நெகட்டிவ் ட்ரெயிலர் ரிலீஸ் பண்ண ஒரே நாங்கள் தான் இருப்போம் கரெக்டாக கருத்து ஸோ அப்புறம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன் தவறாக தான் மன்னிக்கணும் எங்கிட்ட நாலு கதை சொன்னீங்க கரெக்டுங்களா அதை ரெண்டு கதை தான் எடுத்தீங்க ரெண்டு கதை நீங்கள் எடுக்கல ஏன் என்ன என்னை கேட்காம அந்த முடிவு எடுத்தீங்க நாலு கதை சொன்னீங்க ரெண்டு கதை தான் படத்தில் வந்தது ரெண்டு கதை வரல கதையும் என்ன தானிங்களே கேட்டிங்களா கேட்டீங்களா இல்ல கேட்டிங்களா அதுக்கு என்ன பதில் சொல்லுங்க சரி ஓகே இந்த படத்துக்கு பேர் என்னன்னு முன்னாடி வச்சீங்களா என்ன பண்றீங்கடா பேர் மாடர்ன் பஞ்சாயத்துன்னு இது அவர மைக் கொடுங்க சொல்லுங்க சொல்லுங்க நான் ஏன் இங்கட்ட வரை ஏத்திட்டேன் அதனால தான் வரணும் சரி ஏன்னா சில ஆதங்கள்லாம் இருக்குல போறோம் தனியாக கேட்டிருக்கலாம் இல்ல இல்ல சில ரைட்ஸ் கூட எப்படி இருக்குங்க எங்கடா நாலு தடவை பண்ணீங்க இயக்குனர்வே கிரேட்ட ப்ரொデューசர் இதானால நாளைக்கு

பார்த்துட்டு கூப்பிட்டு எங்கடா பணக்கூடிய பேரை காணும் அப்படின்னு ஹாட்ஸ்பாட் அப்படின்னா சரி ஓகே ஸோ பேரை வச்சாங்க அதையும் கேட்கல பேரை மாத்தினாங்க அதையும் கேட்கல இதெல்லாம் கேட்காதனால நான் உங்களை கேட்க போறேன் உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் என்னது வாங்க

அதுக்கான பிட்டு தான் அது இல்ல இல்ல சோ அதுதான் கார்த்திக் ரொம்ப ரொம்ப நன்றி நான் நிறைய பேசணும்னு நினைச்சேன் தனியா பேசிட்டீங்கன்னா அட்வான்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கு சொல்லிருப்பேன் இல்ல அந்த செக் வேர்டே டென் லேக்ஸ் அதுக்கு மேல போட முடியாது அதுக்கு மேல போட்டுனா அது பேக் ஆயிடும் ஓகேங்களா சோ சேலரி நீங்க டிசைட் பண்ணிக்காங்க ஏன்னா நீங்க அதுக்கு சகஜனால தான் இன்னொரு விஷயம் லாஸ்ட் டைம் கார்த்திக் பேசும்போது இந்த படம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா என்ன செருப்பாளிங்க அப்படின்னு வாக்கு பண்ணியிருந்தாரு ஸோ நான் அதை எப்படி பார்த்தேன் அப்படின்னா ஒரு படைப்பாளி ஒரு நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி பிஸ்னஸ் ஆகட்டும் வேலையாகட்டும் அதை நம்ம நேர்த்திக்குன்னு அதை லவ் பண்ணணும் ஸோ உங்களுடைய அந்த படைப்புக்கு நீங்கள் கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் இருக்குல்ல உங்களுடைய உயரும் வானமே இல்லை கருத்தை நன்றி வணக்கம்